இதுதான் இங்கிலாந்து பாராளுமன்ற கட்டடம். லண்டனில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற உலக புகழ்பெற்ற பிக் பென் கடிகாரம். இதை சுற்றிலும் சரித்திர முக்கியத்துவம் பெற்ற ஒரு பெரிய கட்டடங்கள். வெஸ்ட்மினிஸ்டர் ஆபேன்னு ஒரு பெரிய சர்ச். இந்த சர்ச்சில் தான் அரசர்களுடைய பதவி ஏற்போ, இறுதி ஊர்வலமோ, இறுதி அஞ்சலியோ எல்லாமே நடக்கும். கல்யாணங்கள், முக்கியமாக அரச குடும்பத்தின் திருமணங்கள்லாம் இந்த சர்ச்சில் தான் நடக்கும். இது ரொம்ப முக்கியமான இடம். ஆனால் இதில் ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறது என்னென்னா, இங்கே வின்ஸ்டன் சர்ச்சிலோடைய சிலை வச்சுருக்காங்க. பார்லிமெண்ட்டுக்கு எதிர்க்க வின்ஸ்டன் சர்ச்சில் சிலை வச்சுருக்காங்க. அதே போல் நெல்சன் மண்டேலா சிலைகள் போல் முக்கியமான உலக தலைவர்கள் சிலைகள்லாம் இருக்குது. அதில் மகாத்மா காந்தியோட சிலை இருக்குது. இப்போது இந்த வட்டமேசை மாநாடு அப்போ 1931 30, 31இல் வட்டமேசை மாநாடு நடந்தது. அந்த நேரத்தில் மகாத்மா காந்தி இங்கே லண்டனுக்கு பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்க போது சர்ச்சில் தான் மகாத்மா காந்தியை அரை நிர்வாண பக்கிரி என்று அழைத்தார். ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. ஏன்னா மகாத்மா காந்தி வந்துட்டு அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த பெரிய அறைகளில் தங்காமல் அவர் நேராக போய் சலவை தொழிலாளர்கள் கூட அவர்களுடைய குடியிருப்பில் போய் அங்கே தங்கினார். அப்போது அது வந்து மக்கள்கிட்ட பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. நிறைய அரசை வந்து பாராளுமன்றத்தை நிறைய வந்து விமர்சனங்களை சந்திக்க வேண்டியது. அப்போ சர்ச்சில் வந்து ரொம்ப கோவப்பட்டு மகாத்மா காந்தியை ரொம்ப அடமண்ட்டாக இருக்கிறாரு, பேச்சுவார்த்தைக்கான ஆள் இல்லை, அவர் வந்து ஒரு அரைநிர்வாண பக்கிரியை பற்றி என்கிட்ட கேட்காதீங்கன்னு அவர் சொன்னார். ஆனால் காலம் இத்தனை ஆண்டு காலம் கழித்து காலம் வந்து சர்ச்சிலையும் சிலையாக இங்கே நிறுத்தியிருக்கிறது, மகாத்மா காந்தியும் இங்கே சிலையாக நிறுத்தியிருக்கிறது. சர்ச்சில் தன்னோட கடைசி காலத்தில் இரண்டாம் உலகப் போரையே வெற்றி பெற்று கொடுத்தால் கூட கடைசி காலத்தில் தேர்தலில் தோல்வியுற்று அவர் கட்சியாலேயே தனிமைப்படுத்தப்பட்டு தனிமையில் வாடி இறந்தார். ஆனால் மகாத்மா காந்தி இன்றைக்கும் இந்த பார்க்கில் பல நூறு பேர் அவரை வந்து வணங்கிவிட்டு செல்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய புகழ், ஒரு இறந்தும் இறவாத ஒரு புகழ் காந்திக்கு கிடைச்சிருக்கிறது. வாழும் காலத்தில் பதவியை வைத்து ஒரு மனிதனுக்கு எந்த மரியாதையும் இல்லை. அவன் வாழ்ந்த வாழ்க்கை தான் அவனுக்கான மரியாதையை கொடுக்கிறதுன்றது தான் இந்த இடத்துல வந்து நம்மை போன்ற இந்தியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன்.